வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பெரும்போக்கு உர மானியத்தின் முதற்கட்டம் திரைசேரியிலிருந்து பெறப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கினால் யாழ்ப்பாணத்தில் ஐயாயிரத்திற்கும் அதிகமானோர் பாதிப்பு. இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம். உக்ரைனின் இராணுவ திட்டங்கள் அனைத்தும் பாதிப்பு, ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர். இனி விரிவான செய்திகள். பெரும்போகத்திற்கான உர மானியத்தின் முதற்கட்டம் திரைசேரியிலிருந்து பெறப்பட்டுள்ளதாக கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோஹன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதன்படி அறுநூற்றி எழுபத்தி எட்டு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் திரைசேரியிலிருந்து பெறப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த உரமானியத்தின் கீழ் விவசாயிகளுக்கு முதல் கட்டமாக பதினையாயிரம் ரூபாவும் இரண்டாம் கட்டமாக பத்தாயிரம் ரூபாவும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மொத்தமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோகண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அது அடுத்து வரும் இரண்டு நாட்களில் காற்றழுத்தமாக விருத்தியடையும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும். கொழும்பு தொடக்கம் புத்தளம் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நிலவும் மழையூடான காலநிலை காரணமாக வடமாகாணத்தின் யாழ்ப்பாண மாவட்டத்திலேயே அதிகமானோர் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் ரியன் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இதன்படி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனின் இந்த வருட இராணுவ திட்டங்கள் அனைத்தும் முற்றுமுழுதாக பாதிப்படைந்துள்ளதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சர் ஆண்ட்ரி பெலேசோ தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைனின் இலக்குகளை குறிவைத்து புதிய ரக கண்டம் விட்டு கண்டம் பாயும் வலுவை கொண்ட ஏவுகணை தாக்குதலை நடத்தியதனை அடுத்தே அவர் இந்த கருத்தினை வெளிப்படுத்தியுள்ளார்.
வடபிராந்திய யுத்த முனையில் உள்ள இராணுவத்தினரை சந்தித்து உரையாற்றிய நிலையில் உக்ரைனுக்குள் ஊடுருவும் ரஷ்ய துருப்பினர் தமது முன்னேறும் நடவடிக்கைகளை தற்போது துரிதப்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா பாரிய ஆயுதங்களை பிரயோகிப்பது குறித்து கடுமையான அதிருப்தியை வெளியிட்டுள்ள உக்ரேனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி இதனை உலக நாடுகள் அவதானிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அனைத்து தரப்பினரும் அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டும் என ரஷ்யாவின் நட்பு நாடான சீனா கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதற்கு பதிலடியாகவே நேற்று யூனிபோரோ நகரத்தின் மீதான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டிக்கான திகதியை கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. இதுவரை இல்லாத வகையில் ஐபிஎல் போட்டியின் அடுத்த மூன்று சீசன்களுக்கான திகதிகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பதினாலாம் திகதி ஆரம்பமாகி இருபத்தி ஐந்தாம் திகதி இறுதிப் போட்டி நடைபெறும் என்று கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சீசன் மார்ச் பதினஞ்சாம் திகதி முதல் மே முப்பத்தி ஓராம் திகதி வரையிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சீசன் மார்ச் பதினாலாம் திகதி முதல் மே முப்பதாம் திகதி வரையிலும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று சீசன்களைப் போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனிலும் எழுபத்தி நாலு போட்டிகள் இருக்கும். போட்டிகளுக்கான திகதி குறித்து இன்று காலை அணி உரிமையாளர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டது. போட்டிக்கான இடம், யார் யார் எந்த திகதியில் மோதுவது உள்ளிட்ட விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும். ஐபிஎல் வீரர்கள் ஏலத்திற்கான இறுதிப் பட்டியலில் ஐநூற்றி எழுபத்தி நாலு பேர் இடம்பெற்றனர். இதில் முன்னூற்றி அறுபத்தி ஆறு இந்தியர்கள் மற்றும் இருநூற்றி எட்டு வெளிநாட்டு வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். பத்து அணிகள் மொத்தம் இருநூற்றி நாலு இடங்களை நிரப்ப வேண்டும். அவற்றில் எழுபது வெளிநாட்டு வீரர்களானது. இந்த நிலையில் இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ஜோப்ரா ஆர்ச்சர் ஏலப்பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதை இந்திய கிரிக்கெட் வாரியம் உறுதிப்படுத்தியுள்ளது. அவரது அடிப்படை விலை குறித்து தெரிவிக்கப்படவில்லை. நவம்பர் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் உள்ள ஜெட்டா நகரில் நடைபெற உள்ளது. இந்த ஏலம் இந்திய நேரப்படி மதியம் மூன்று முப்பது மணிக்கு ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.